ஹெல்மெட்டே போடாமல் டாக்டர் டுபாகூர் போயிட்டுருக்கிறாரு. அவர் வண்டி நம்பரு, அவருக்கான செலான். இதோ அடுத்த செலான், டாக்டர் டுபாகூரோட வண்டி நம்பர் இங்கே இருக்குது. TN 59 BL 8349 சொல்லிட்டு இருக்குதாங்களா. இது ஒரு செலான். இது பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி மார்ச் போன வருஷம் அந்த செலான் பெண்டிங்கு.
இது 7000 ரூபாய் போட்டிருக்கு சலான்ல.
ஆமாம்,
சலான்ல 7000 ரூபாய்க்கு ஒரே ஃபைனா? 7000 ரூபான்றது இல்ல மொத்த ஃபைனா?
ஒரே ஃபைன் 7000 ரூபா இதுக்கு போட்டிருக்குது. இதில் என்ன கேஸில் மாட்டியிருக்காருன்னா ஓவர் ஸ்பீடு பண்ணி மாட்டியிருக்கிறாரு. இவரோட மொத்தம் பெண்டிங் பார்த்தீங்கன்னா 34. இன்னும் இன்சூரன்ஸே ரெனுவல் பண்ணாமல் வச்சிருக்கிறாரு. 1768 நாளாக வந்து இவர் இன்சூரன்ஸே ரெனுவல் பண்ணாமல் வச்சிருக்கிறாரு. இதுக்கு வந்து இவர் போய் ரெனுவல் பண்ணானா இதுக்கே 2200 ரூபா ஆகிடும். கிட்டத்தட்ட வந்து 2020லேருந்து 25 வரைக்கும் 25 வாட்டி ஹெல்மெட் போடாமல் ஃபைன் இவர் வண்டி மேலே ஆயிருக்கு. அது மட்டுமே வந்து 29,700 ரூபா ஆகுது.